பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை நுங்கம்பாக்கம் DPI வளாகம் அருகே சாலை மறியல் போராட்டம் நடத்திய தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி கூட்டமைப்பினரை போலீசார் கைது செய்தனர்.
அனைத்து அரசு பள்ளிகளிலும் கணினி வகுப்புகள் அறிமுகம் செய்யப்பட வேண்டும், அதை கற்றுத்தர ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், எட்டாவது ஊதியக்குழு சார்பில் தெரிவிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நுங்கம்பாக்கம் DPI வளாகத்தை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் முற்றுகையிட முயன்றனர். பின்னர் அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டம் நடத்திய நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே ஆசிரியர் கூட்டமைப்பினரோடு பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் சபிதா, இயக்குநர் இளங்கோ உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சில கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அடுத்து போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக அறிவித்தனர்.
காலியாக இருக்கின்ற பணியிடங்கள் அதை உடனடியாக செகண்ட் கவுன்சிலிங் அடுத்த வாரமே அந்த இரண்டாம் கலந்தாய்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. பள்ளிகளில் அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதாக உறுதியளித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட எங்களுடைய கோரிக்கைகள் ஓரளவில் ஒரு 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 திருப்தி ஒரு ஒரு திருப்தி வரக்கூடிய அளவில் அது பேச பேசப்பட்டு முடிவுக்கு வந்துள்ளது. எனவே நாங்கள் எங்களுடைய இப்போ தற்போதைய இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்கிறோம். அதுதான் நாங்கள் இந்த இது வாயிலாக சொல்கிறோம்.